2024வது வருஷம், இந்த வருஷம் செப்டம்பர் 18, செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு துலாம் ராசிக்குள் நுழைய போகிற சுக்கிரன் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு? ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட 3 ராசிகர்களுக்கு ரொம்ப பிரமாதமான பலன்களையே, அவங்க எதிர்பாராத ஒரு நல்ல பலன்களையும் அள்ளி வீச போறார். பொதுவாக அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தங்களோட ராசியை மாற்றுவதாக ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கு. இதுல சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படும். ஏன்னா இதுதான் மகிழ்ச்சி, வசதி, வளம், புகழ், பிரபல்யம், பல வாழ்க்கை வளமாக்கிக்கிறதுக்கான காரணிகளை உருவாக்குவது, இது எல்லாமே சுக்கிரன் தான். துலாம்ல சுக்கிரன் சஞ்சாரம் செஞ்சா எந்தெந்த ராசிகள் வந்து உற்சாகத்தை அடைய போகிறார்கள், லாபத்தை அடைய போகிறார்கள், நல்ல பலன்களை அடைய போகிறார்கள் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் 18ஆம் தேதி மத்தியானம் அன்று முதல் மாற்றங்களை காணப்போகிற, அதாவது நல்ல மாற்றங்களை காணப்போகிற அந்த 3 ராசிக்காரர்களில் முதலில் யார் வர்றாங்க அப்படின்னு பார்த்தா துலாம் ராசிக்காரர்கள். இவங்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரத்தால எல்லா வித ஆதாயங்களும் கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்துல பொருளாதார அபிவிருத்தி, தொட்டதெல்லாம் லாபம் அப்படிங்கிற ஒரு காலகட்டமா இருக்கும். வேலை செய்யற இடத்துலயும் சரி, சமூகத்திலையும் சரி, ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷங்களுடைய ஆதரவும் துணையும் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு அவங்க விரும்பின வேலை கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இந்த காலகட்டம் தான். அவ்வளவு அருமையான பலன்கள் கிடைக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி திருமணம், குழந்தை பிறப்பு, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகிற காலகட்டம் இதுதான். துலாம்க்கு அடுத்தபடியா அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகிற இரண்டாவது ராசி மகரம். துலாம் ராசியில சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரப்போகுது. புத்திசாலித்தனமா செயல்படுறது, திறமையோட தொழிலில் ஈடுபடுறது, வியாபாரத்தை பெருக்குவது, அதுல நல்ல லாபங்களை பெறுவது அப்படின்னு எல்லா துறைகளிலும் ஈடுபட்ட எல்லாருக்கும் முன்னேற்றம் அதிகமாக காணப்படுகிற காலகட்டம் இதுதான். அதே மாதிரி குடும்பத்துல வந்து பெற்றோர்களோட உறவு வந்து வலுப்பெறும். குடும்பத்தினோட ஆதரவை பெறுவீங்க. எந்த ஒரு புதிய வேலையும் தொடங்க நினைச்சா அதுல வந்து தாராளமா துவங்கி வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் நடக்கிற இடத்துலயும் சரி, ஊக்கம் ஒத்துழைப்பும் அதிகமா கிடைக்கும். தொழில் மூலமாகத்தான் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்துல வந்து மகிழ்ச்சியை உண்டாக்க போகிற ஒரு காலகட்டம் இதுதான். இதுக்கு அடுத்தபடியா கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு சுக்கிரனோட துலாம் சஞ்சார காலம் சிறப்பாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல தான் அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. வருமானத்துக்கான புதிய ஆதாரங்கள் உருவாக போகிற காலகட்டம் இதுதான். குடும்ப வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் முற்றிலுமாக தீர்ந்து கடந்த காலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் இத்துடன் முடிந்து போகும். உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள், மேல இருக்கிற பிரபலமான ஆட்களுடைய ஆதரவு கிடைக்கும். கவலைகள் நீங்கும். உத்தியோகத்துலன்னு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, விரும்பின இடத்துக்கு பணியிட மாற்றம், புதிய வேலை, இரண்டாவது வருமானம் அப்படின்னு விரும்பின அனைத்து வாய்க்க போகிற காலகட்டம் இதுதான்.